Hi friends, welcome to Varshi cooking channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அரைக்கீரை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு, ஒரு 2 வரமிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூட பார்த்திங்கனாக்கா 4 பல் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு அதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ அது கூட பார்த்திங்கனாக்கா கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிற அரைக்கீரையை சேர்த்துக்கலாம். அரைக்கீரை வந்து முழுசாக இருக்கும்போது கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீரையை வந்து நறுக்கிட்டு அதுக்கப்புறம் கழுவாதீங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லோலேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் தண்ணி விட்டு கீரை வந்து அதிலே வேகும். இப்போ பார்த்திங்கனாக்கா கீரை வந்து அரை வேக்காடாக வெந்துருச்சு. கொஞ்சம் வந்துட்டு தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து கலந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து அரைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி.